அன்பு வணக்கம். கால பருவநிலை மாற்றம் பற்றி நாம் அனைவரும் அறிந்திருப்போம். அந்த கால பருவநிலை மாற்றத்தினால் விவசாயிகள் படக்கூடிய வேதனைகள் பற்றியும் நாம் அறிந்திருப்போம். இன்றைக்கு விவசாயிகள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதும் நமக்கு தெரியும். ஒரு கடைக்கோடி விவசாயினுடைய கண்ணீரினை கவிஞர் வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதையாக வடித்திருப்பார். அந்த கவிதையை ஒரு சில முக்கியமான வரிகளை மட்டும் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், தாமதம் இல்லாமல் கவிதைக்குள் நுழையலாம். ஆடி முடிஞ்சிருச்சு, ஆவணியும் கழிஞ்சிருச்சு, காடு காஞ்சிருச்சு, கத்தாழ கருகிருச்சு, இழந்த முள்ளெல்லாம் இலையோட உதிர்ந்துருச்சு, வெக்க பொறுக்காம ரெக்க வெந்த குருவியெல்லாம் வெங்காடு விட்டு வெகு தூரம் போயிருச்சு, பொட்டு மழை பெய்யலையே, புழுதி அடங்கலையே, உச்சி நனையலையே, உள்காடு உழுகலையே, வெதப்புக்கு விதி இருக்கோ, விறகாக விதி இருக்கோ, கட்டி வச்ச வெங்கலப்ப கண்ணீர் வடிச்சிருச்சு, காத்துல ஈரமில்ல, கள்ளியில பாலுமில்ல, எறும்பு குழி சேர இரு சொட்டு தண்ணி இல்ல, தெய்வமெல்லாம் கும்பிட்டு திசையெல்லாம் தெண்டனிட்டு நீட்டி படுக்கையில நெத்தியில ஒத்த மழை ஊத்துதடி ஊத்துதடி ஊசி மழை ஊத்துதடி, சாத்துதடி சாத்துதடி சடசடையா சாத்துதடி, முந்தா நாள் வந்த மழை மூச்சு முட்டை பெய்யுதடி, திசையேதும் தெரியாம தெர போட்டு கொட்டுதடி, நாடு நடுங்குதையா, நச்சு மழை போதுமையா, வெத விதைக்க வேணும் வெயில் கொண்டு வாருமையா, மழையும் வெறிக்க மசமசன்னு வெயில் அடிக்க, மூளையில வச்சிருந்த மூட்டைய போய் நாம் பிரிக்க, விதைச்சோள நனைஞ்சிருச்சே, வெட்டியா பூத்துருச்சே, முளைக்காத வெடிக்கு முளைவிட்டு போயிருச்சே, ஏர் பிடிக்கும் சாதிக்கு இதுவேதான் தலையெழுத்தா, விதி முடிஞ்ச ஆளுக்கே விவசாயம் எழுதி இருக்கா, காஞ்சி கிடக்குதுன்னு கடவுளுக்கு மனு செஞ்சேன், பேஞ்சு கெடுத்துருச்சே பெருமாளே என்ன பண்ண என்று அந்த கவிதையினை முடித்திருப்பார். விவசாயிகளுடைய வலிகளை வார்த்தையாக்கிய ஒரு கவிதை என்று இதை சொன்னால் நிச்சயமாக மிகையாகாது என்று நம்புகிறேன். நம்மால் முடிந்தவரை விவசாயத்தையும் விவசாயிகளையும் போற்றுவோம். மற்றும் ஒரு புதியதொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.